Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நாகையில் நவீன நெல் சேமிப்பு மையம் கட்டப்படும் என்ற வேளாண் பட்ஜெட் அறிவிப்புக்கு விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மேலும் நாகையில் அறுவடை செய்யப்படும் நெல்மணிகளை தொலைதூரத்திற்கு லாரிகள் மூலம் ஏற்றி செல்வதால் கூடுதல் செலவீனம் ஏற்படுவதாகவும், அதனை தவிர்க்க நாகை கடைமடை பகுதியில் நவீன நெல் சேமிப்பு மையத்தினை அமைத்திட வேண்டும் எனவும் நாகை விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
இங்கே விளையக்கூடிய நெல்லை தொலை தூரத்துக்கு எடுத்துக்கொண்டு சேமிக்கக்கூடிய நிலை இருக்குது. இது போக்குவரத்து செலவும் அரசுக்கும் மக்களுக்கும் கூடுதலாகுது. இந்த நாகப்பட்டினத்தை ஒட்டி இருக்கக்கூடிய செல்லூர், பாளையூர், பெருங்கலமனூர், பாப்பா கோயில், உத்தம சோழபுரம் இந்த பகுதியில் அருகாமையிலேயே இங்கெல்லாம் நெல் நிறைய விளையுது. இங்கேயே இந்த நவீன சேமிப்பு மையத்தை அமைச்சாங்க அப்படின்னாக்கா மிகவும் சிறப்பாக இருக்கும். அவங்க அரசு விரும்புவது போலவே ஒரு நெல்மணி கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு சேதாரம் ஆகாத அளவுக்கு இருக்கும். விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தை அறிவித்ததற்காக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களுக்கும் கடமடை விவசாயிகள் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.